வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை mariyathairaman கதைகள், ஆளுக்கு ஒரு கால். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். நான்கு பேர் கூட்டாக பஞ்சு வியாபாரம் செய்து வந்தனர். நாளடைவில் பஞ்சு கடையில் ஏராளமான எலிகள் சேர்ந்து பஞ்சு பொதிகளை நாசமாக்கிவிட்டன. எலிகளை ஒழிப்பதற்காக பூனை ஒன்றை வளர்க்கலாம் என்று நால்வரில் ஒருவன் அபிப்பிராயம் சொன்னான். மற்ற மூவரும் அவன் கருத்தை ஆதரித்தனர். நால்வருமாக சேர்ந்து ஒரு பூனையை வளர்க்க ஆரம்பித்தனர். பூனை வந்ததிலிருந்து எலிகளின் உபத்திரவம் குறைந்தது. இதன் காரணமாக நால்வருக்கும் பூனையின் மேல் மிகுந்த அன்பு ஏற்பட்டுவிட்டது. பூனைக்கு சகலவித உபச்சாரங்களும் செய்ய ஆரம்பித்தனர். அத்துடன் இல்லாமல் அதன் கால்களுக்கு தண்டை, கொலுசு முதலியவைகளை அணிவித்து அழகுபடுத்த நினைத்தார்கள். இதை நடைமுறைக்கு கொண்டு வரும்போது பல சிக்கல்கள் வந்தன. எனவே வியாபாரிகள் நால்வரும் பூனையின் நான்கு கால்களை ஆளுக்கு ஒன்றாக பங்கிட்டுக் கொண்டனர். அவரவருக்கு சொந்தமான கால்களில் தங்களுக்கு விருப்பமான அணிகலன்களை பூட்டி மகிழ்ந்தனர். ஒரு நாள் பூனை நொண்டிக் கொண்டே வந்தது. இதை பார்த்த வியாபாரிகளில் ஒருவன் தன் நண்பனிடம், நண்பா, உனக்கு சொந்தமான காலில் அடிபட்டு விட்டது, ஜாக்கிரதையாக மருந்து போட்டு குணப்படுத்து என்றான். அந்த காலுக்கு உரியவனும் பூனையின் காயத்தை துடைத்து எண்ணெய் துணியினால் அதை சுற்றி வைத்தான். அன்று இரவு பூனை விளக்கு பக்கம் போகவே அதன் காலில் சுற்றியிருந்த துணியில் நெருப்பு பிடித்து கொண்டது. தன் காலில் சுற்றப்பட்டிருந்த துணியில் நெருப்பு பிடித்து கொண்டதும் பூனை மிரண்டு போய் பஞ்சு மூட்டைகளின் மேல் ஓடியது. உடனே பஞ்சு மூட்டைகள் அனைத்திலும் நெருப்பு பிடித்து கொண்டது. முடிவில் அவர்கள் வைத்திருந்த பஞ்சு மூட்டைகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாயின. வியாபாரிகளில் மற்ற மூவரும் துணி சுற்றியவனை பார்த்து, நீ எண்ணெய் துணி சுற்றி வைத்ததால் தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டது. எனவே எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீதான் கொடுக்க வேண்டும் என்றனர். அவனோ தான் வேண்டுமென்றே செய்யவில்லை என்றும் எதிர்பாரா வகையில் நடந்து விட்டதற்கு தன்னை மன்னிக்க வேண்டும் என்றும் எவ்வளவோ கேட்டுக்கொண்டான். மற்ற மூவரும் அவன் பேச்சை கேட்கவில்லை. அவனை மரியாதை ராமனிடம் இழுத்து சென்றனர். மரியாதை ராமன் அவர்கள் கூறியதை கவனமாக கேட்டான். பின்னர் இவ்வாறு தீர்ப்பு வழங்கினான். பூனையின் ஒரு காலில் அடிபட்டு உள்ளது. அந்த காலால் நடக்கவோ ஓடவோ முடியாது. அந்த சமயத்தில் அது மற்ற மூன்று கால்களால் தான் ஓடியிருக்க வேண்டும். எனவே உங்கள் மூவருக்கும் சொந்தமான கால்களால் ஓடித்தான் அது நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நீங்கள் மூவரும் தான் இந்த நாலாம் அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்ய வேண்டும் என்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.